ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. நம்ம ஹீலிங் ஸ்கூல் என்கின்ற ஒரு ஒரு பாடசாலை இது. லைக் கைண்ட் ஆஃப் ஸ்கூல் மாதிரி தான் இது. நிறைய லெசன்ஸ்லாம் இருக்கும், கைண்ட் ஆஃப் கொஷின்ஸ் இருக்கும், எக்ஸாம் கூட நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நான் அதை ரொம்ப நம்புகிறேன். கேளுங்க, கலந்து கொள்ளுங்க, ரெகுலராக அட்டன் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை மாற்றப்படும் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஐ மீன் இந்த ஹீலிங் ஸ்கூல்ன்றது ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி உங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன். இது எதற்காக நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், இந்த ஸ்கூல் எதற்காக ஆரம்பிச்சிருக்கோம்னா, இந்த ஹீலிங் ஸ்கூல் என்ற ஒரு தலைப்பின் கீழே ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் ஆரம்பிச்சிருக்கோம்னா, கடவுளுடைய ஒரு திட்டம் பாருங்க. என்ன, எல்லாரும் சுகமா வாழணும் பாருங்க, வியாதியே இல்லாம வாழணும்னா கடவுளுடைய திட்டம் பாருங்க. மனுஷனே நம்ம என்ன நினைக்கிறோம், வியாதி இல்லாம வாழணும், எந்த ஒரு நோய் நொடியே இல்லாம வாழணும்னு நம்ம நினைக்கிறோம்ல. யோசிச்சு பாருங்க. சாதாரண நம்ம மனுஷங்க மனுஷங்களே நம்ம நினைக்கிறோம் எந்த ஒரு வியாதி இல்லாம வாழணும்ன்ற நினைக்கிறோம். தேவன் பாருங்க, அவர் எவ்வளவு நினைப்பா இருப்பாரு யோசிச்சு பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளை பற்றி தான் நினைச்சிட்டு இருக்காருன்னு பைபிள் சொல்லுது. அப்போ அவர் எந்த அளவுக்கு விரும்புறாரு பாருங்க. வியாதியில இருந்து நம்ம சுகமா இருக்கணும். நம்ம எல்லாம் டீட்டெயிலா பார்க்க போறோம் பாருங்க. டெய்லி கலந்து கொள்ளுங்க. ஜஸ்ட் ஒரு பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது நிமிஷம் தான் இருக்கும். எனக்கு புரியுது, உங்களுடைய அலுவலக நிமித்தம் நிறைய வேலை இருக்கு உங்களுக்கு. இருந்தாலும் நீங்க கலந்து கொள்ளுங்க. நிச்சயமாய் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா விசுவாசிக்கிறேன். நீண்ட காலமான வியாதிகள் இருந்தாலும் நீங்க சொல்லலாம், பிரதர் I feel இந்த வியாதி கிட்டத்தட்ட ஒரு டிகேட்ஸா இருக்கு பிரதர், பரம்பரை வியாதின்றாங்க அப்படின்றாங்க சில பேர். சில பேர் ஜீன் ஜீன்ல இருந்து இந்த வியாதி வருது அப்படின்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா இருக்குது பிரதர் இந்த வியாதி, என்னை விட்டு போகவே மாட்டேது, என்ன ரீசன் கூட தெரியல, நான் ஜெபிக்கிறேன், நல்லா தான் ஜெபிக்கிறேன், நல்லா தான் கர்த்தருக்காக இருக்கிறேன், ஆனா எப்படி பிரதர்? இன்றைக்கு நம்ம சுகத்தை பெற்றுக்கொள்வோம். கேளுங்க, நிச்சயமா சுகம் உங்களுக்கு உண்டாகும். நான் அதை ரொம்ப விசுவாசிக்கிறேன் பாருங்க. பைபிள் தெளிவா சொல்லுது, வியாதின்றது ஒரு சாபம். நீங்க கேட்கலாம், என்ன பிரதர், சில பேருக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கும், வியாதின்றது ஒரு சாபமா? ஆமாங்க, வியாதின்றது ஒரு சாபம். பைபிள் சொல்லுது. உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்துல தெளிவாய் சொல்லுது, வியாதின்றது ஒரு சாபமா. யோசிச்சு பாருங்க. அப்போ கிறிஸ்து நமக்காக சாபம் ஆயிட்டார்னா, பைபிள் சொல்லுது, சாபம் ஆயிட்டார்னா அப்புறம் எனக்கு எப்படி இந்த சாபம் இருக்க முடியும்? ஒரு கேள்வியை நம்மளே கேட்டுக்கணும் பாருங்க. நம்ம யோசிக்கணும், இந்த கேள்வி நீங்களே கேட்டுக்கணும். என்ன, கிறிஸ்து எனக்காக சாபம் ஆயிட்டார்னா அப்புறம் ஏன் எனக்கு இந்த சாபம் இருக்குது, என் வாழ்க்கையில எதுக்கு இந்த சாபம் இருக்குது, ரொம்ப கை கால் வலியா இருக்கு, உடம்பு முடியாம இருக்குது, அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடுது, ஏன், என்ன ரீசன்? அவர் தான் எனக்காக சாபம் ஆயிட்டாரு, அதை நான் ரொம்ப நம்புறேன், விசுவாசிக்கிறேன், இருந்தாலும் ஏன் இந்த சாபம் என்னை விட்டு போக மாட்டேது? ரொம்ப முக்கியம் பாருங்க. அதெல்லாம் அதெல்லாம் இந்த பாடசாலையில கற்றுக்கொள்வோம்.
இது ஸ்கூல் மாதிரி, சரிங்களா? யோசிச்சு பாருங்க, ஒரு டிகிரியோடய வெளியே போவோம் பாருங்க. ஒரு காலேஜ்ல படிக்கிறோம்னா என்ன பண்ணுவோம், ஒரு மூணு வருஷம் நம்ம அந்த டிகிரியை படிச்சுட்டு என்ன பண்ணுவோம், அந்த டிகிரிக்கான எக்ஸாம்ஸ்லாம் அட்டன் பண்ணிட்டு வெளியே வரும்போது பாருங்க, அந்த டிகிரி நம்ம கையில இருக்கும். நான் ரொம்ப விசுவாசிக்கிறேன், இந்த இந்த ஹீலிங் ஸ்கூல்ல நீங்க கலந்து கொண்டிருக்கீங்க. நிச்சயமாய் இதை நம்ம முடிக்கும் போது எல்லாரும் ஒரு தெய்வீக சுகத்தோட தான் எல்லாரும் வெளியே வரும். நான் அதை ரொம்ப நம்புறேன், அதை விசுவாசிக்கிறேன். கேளுங்க, உங்க வாழ்க்கை நிச்சயமாய் மாற்றப்படும். ஓகே, நம்ம ஜஸ்ட் பார்க்கலாம். இந்த சுகமளிக்கும் ஆஹ் பள்ளின்ற ஒரு தலைப்புல ஆரம்பிச்சிருக்கோம். மிக முக்கியமாக என்னன்னா, இந்த சுகம் என்கின்ற வார்த்தை எங்க இருந்து முதல்ல வந்ததுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் பாருங்க. இந்த சுகம், ஹீலிங் என்ற வார்த்தை வந்து பாருங்க, பைபிள்ல சொல்லப்படுகிறது. ஹீலிங் என்ற வார்த்தை முதல் முதல்ல இந்த பூமியில எங்க வந்ததுன்னா, யார் சொன்னா அப்படின்னா கடவுள் தான் சொன்னார். நீங்க என்ன பிரதர் சொல்றீங்க? ஆமா, யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்துல பைபிள் தெளிவாய் சொல்லப்படுகிறது என்ன, இந்த சுகம் என்கின்ற வார்த்தையே கடவுள் தான் முதல் முதல்ல பயன்படுத்தியிருக்கார். யாத்திராகமம் பதினாறாம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்துல அப்படியே சொல்லுகிறது என்ன, நானே உந்த நோய்களெல்லாம் குணமாக்கும் பரிகாரி என்று சொல்லப்படுகிறது. ஆங்கிலத்துல அருமையா வருது என்ன, ஹீல், ஹீல் அப்படின்னு வருது அந்த வார்த்தை என்ன. அப்போ சுகம் என்கின்ற வார்த்தையை கடவுள் தான் முதல் முதல்ல பயன்படுத்துறாரு. எத்தனை பேர் நம்புறீங்க? ஓ, அது சொன்னது மட்டும் இல்லாம என்ன சொல்றாரு புதிய ஏற்பாட்டுல, பழைய ஏற்பாட்டுல நான் உனக்கு சுகம் கொடுப்பேன் அப்படின்றாரு. புதிய ஏற்பாட்டுல என்ன சொல்றாரு, நான் தான்ப்பா உனக்கு சுகமா இருக்கேன் அப்படின்றாரு. எத்தனை பேர் நம்புறீங்க? இயேசு நமக்கு சுகமா இருக்கிறார். ஓகே, முதல் பாட்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த முதல் பாட்டுல என்னன்னா, ஆஹ் நம்ம பல இடங்கள்ல இந்த ஹீலிங்ன்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். உதாரணத்துக்கு ஆஹ் எப்படி சொல்லுவாங்க என்னன்னா, ஆஹ் பல இடங்கள்ல பயன்படுத்துவோம். நான் ஜஸ்ட் ஒரு அஞ்சு எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஆஹ் பாருங்க, முதல் என்னன்னா ஹீலிங் ஆஃப் பிசிக்கல் அப்படின்னுவாங்க. என்ன பிசிக்கல் ஹீலிங்னுவாங்க, சரீர சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரீர சுகம் ஹீலிங்ல பல வெரைட்டி இருக்கு பாருங்க. அதுல என்ன, முதல்ல சரீர சுகம் பற்றி பேசுவாங்க. அப்புறம் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் சொல்லுவாங்க, ஆவிக்குரிய சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எமோஷனல் ஹீலிங், அவனுக்கு ரொம்ப எமோஷனல் ஹீலிங் தேவைப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்திருக்கீங்களா? எமோஷனல் ஹீலிங்னா எப்படின்னா ரொம்ப ஒரு உணர்ச்சி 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 விதத்துல அவங்களுக்கு ஒரு சுகம் தேவை அப்படின்வாங்க. அப்புறம் மென்டல் ஹீலிங் அப்படின்வாங்க. ரொம்ப மென்டல் ப்ரெஷரா இருக்கும்போது மன சுகம் கண்டிப்பா தேவை தேவை அப்படின்வாங்க. அது மட்டும் இல்லாம உறவு, ரிலேஷன்ஷிப்ல ஒரு ஹீலிங் வேணும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஹீலிங்ல நிறைய வெரைட்டி இருக்கு. இது ஜஸ்ட் நான் ஒரு அஞ்சு உதாரணம் தான் சொல்றேன், பல உதாரணங்கள் இருக்கு பாருங்க இந்த ஹீலிங்ல. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சரீர சுகத்தை பற்றி தான் இந்த ஹீலிங் ஸ்கூலே நம்ம பார்க்க போறோம். சரீர சுகம் முழுக்க முழுக்க பிசிக்கல் ஹீலிங், பாடியில பாருங்க, பிசிக்கல் ஹீலிங்கை பத்தி தான் கம்ப்ளீட்டா பார்க்க போறோம். நான் ரொம்ப ஒரு கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு போதகர் அவர் வந்து அவர் வாழ்க்கையில என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இந்த சுகத்தின் போதனை அவர் கேட்டதுனாலேயே பாருங்க, இன்ன வரைக்கும் அவரு உயிரோட தான் இருக்காரு. பாருங்க, இன்ன வரைக்கும் அவருக்கு ஒரு வியாதி வந்தது கிடையாது. நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் சொல்றீங்க? ஆமா, என்ன ஒரு வியாதி வந்தது கிடையாது. நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் சாதாரண காய்ச்சல் கூட வந்தது கிடையாதா? இல்லைங்க, வரல. அவர் பாருங்க அதை நிராகரிக்கிறார். என்ன, இது சாபம், இந்த சாபம் எனக்குள்ள வராது, ஏன்னா கிறிஸ்து எனக்காக சாபம் ஆயிட்டார், இந்த சாபம் எனக்கு எப்படி வரும்? பாருங்க எந்த அளவுக்கு ஒரு விடாப்பிடியா இருக்கார். நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, விடாப்பிடியா இருப்பாங்க இந்த ஆளு அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காரு. வராதாமா பாருங்க, இது சொல்றாரு அவரு பிரசங்கத்துல சொல்றாரு, என்ன, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நிமித்தம் என் வாழ்க்கையில இந்நாள் வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கே போனது கிடையாது, என் ஒரு காய்ச்சல் வந்தது கிடையாது, ஒரு இருமல் வந்தது கிடையாது. பாருங்க, நம்ம ஊர்ல கூட சில சீசனல் டிசீஸ் வரும், பாத்திருக்கீங்களா? நம்ம வாழ்க்கையில சீசன்லாம் வந்து சில டிசீசஸ்லாம் வரும். என்னன்னா, ஆஹ் உதாரணத்துக்கு இந்த இந்த கிளைமேட்ல வந்து இந்த டிசீஸ் வரும் அப்படின்வாங்க. உதாரணத்துக்கு இப்ப இருக்கிற கிளைமேட்ல வந்து என்ன மாதிரி டிசீஸ் இருக்கும்னா, லைக் காய்ச்சல், இருமல் வரும் அப்படின்வாங்க. குளிர் சீசன்ல இருமல் வரும்னுவாங்க. அப்புறம் வெயில் அடிக்கிற சீசன்ல வந்து கைண்ட் ஆஃப் வைரஸ்லாம் வரும் அப்படின்வாங்க. சீசனல் டிசீஸ் வரும். ஆனா பாருங்க, அந்த சீசனல் டிசீஸே ஒரு சாபம் தான். நீங்க என்ன பிரதர் சொல்றீங்க, அது வந்து இயற்கை தானே பிரதர்? இல்ல, நான் மறுபடியும் அழுத்தி சொல்றேன், சில விஷயங்களை நம்ம ஆழமா பார்க்க போறோம். என்ன, தேவன் அந்த இயற்கைகளை வச்சு கூட சில சுகத்தை கொடுக்குறாரு, தெரியுங்களா உங்களுக்கு? நம்ம சொல்லுவோம்ல, உணவே மருந்துன்னு சொல்லுவான் இல்ல, உணவே மருந்துன்னு சொல்றோம். என்னங்க உணவே மருந்துன்றோம்? அந்த உணவுல கூட தேவன் மருந்தை வச்சிருக்காரு பாருங்க, ஹீலிங் பவர் வச்சிருக்காரு. ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு பாருங்க, நம்ம சரீரமே ஆட்டோமேட்டிக்கா ஹீலிங் ஆகுற கெப்பாசிட்டியை தேவன் கொடுத்துருக்காரு. பாத்தீங்களா? எங்கேயாச்சும் லைட்டா கோடு போட்டுச்சுன்னா என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா ஹீல் ஆயிடுது பாருங்க. அப்போ விஷயம் நல்லா புரியுது. என்ன, தேவன் சுகமாக்க விரும்புகிறார். ரொம்ப முக்கியம். சுகம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம தான் நினைக்கிறோம் கடவுள என்ன சுகமாக்க மாட்டாரு, பல காரணங்களை வச்சிடறோம். நான் சரியா கிடையாது, சரியில்லை, அதனாலதான் எனக்கு சுகமே இல்லை அப்படின்னா பல காரியங்கள். இல்லை இல்ல, சுகம் கண்டிப்பா இருக்கு. சாபத்திலிருந்து விடுதலை இருக்கு. சுகம்ன்றது என்னது? தேவன் கொடுக்குற ஒரு ஆசீர்வாதம். சாபம்ன்றது என்ன? வியாதியில வருது. வியாதியோட கேட்டகரி தான் என்ன? ஒரு சாபம். ரொம்ப முக்கியம். அப்போ உங்களுக்கு வியாதி இருக்குன்னா நீங்க ஏதோ சாபத்துல இருக்கீங்க, அந்த சாபத்துல இருந்து வெளியே வரணும். அதுதான் இன்னைக்கெல்லாம் பார்க்க போறோம். உம் இந்த சுகத்திற்கான வார்த்தையுடைய அர்த்தம் என்னன்னா, பழைய நிலைக்கு வருது. பாருங்க, வியாதி ஆயிட்டாங்கன்னா பாருங்க, அவங்களுக்கு இருக்கிற அந்த ஹெல்த் எல்லாம் போயிடும். சரீரத்துல ஒரு வியாதி வந்துச்சுன்னா பாருங்க, என்ன பாடி கம்ப்ளீட்டா டவுன் ஆயிடும் பாருங்க. கம்ப்ளீட்டா டவுன் ஆகி என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருப்பாங்க பாருங்க. சில பேருக்குலாம் ரொம்ப நாள் வியாதியா இருக்கும், அப்படியே வியாதியோடய பழகிடுவாங்க. பாத்திருக்கீங்களா?
நான் அதை வெறுக்கிறேன். என்ன, வியாதியோட பழகாதீங்க தயவு செஞ்சு. ஒரு சாபம் அது. சாபத்தோட தயவு செஞ்சு பழகவே கூடாது. எப்பவுமே பைபிள் சொல்லுது பாருங்க, சாபத்தோட என்ன பண்ணக்கூடாது, பழகக்கூடாது. அது சாபம். யோசிச்சு பாருங்க, வீட்டுல பாம்பை வச்சுக்கிட்டு பாம்போடயே அப்படியே கொடுத்து கொடுத்து நடத்த முடியுமா? வியாதி அந்த மாதிரிங்க. வியாதி நோயெல்லாம் சாபம். அது ஒரு ரொம்ப டேஞ்சர், ரொம்ப பாய்சன் பாருங்க. திருத்தி விடணும் முதல்ல. அது ஏதாச்சும் பண்ணணும் பாருங்க. அதுக்கு அதுக்கு என்ன பண்ணணும் பைபிள் சொல்லுது. அதற்கான ரெமெடி எல்லாம் பைபிள் சொல்லியிருக்கு பாருங்க. அதெல்லாம் அதெல்லாம் பார்க்க போறோம். ஜஸ்ட் நம்ம இன்ட்ரோடக்ஷன் தான் இதுல பார்க்க போறோம். ஆஹ் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு அஞ்சு லெசனா இதை பார்க்க போறோம். ஏன்னா நம்ம இது ஸ்கூல் தான், இது அப்படியே ஸ்கூலா தான் இது நம்ம கண்டக்ட் பண்றோம், ஒரு ஹீலிங் ஸ்கூல். அதை தான் மறுபடியும் சொல்றேன். நீங்க வெளியே போகும்போது இந்த சத்தியத்தை கேட்டு நீங்க இதை விசுவாசித்து நீங்க வெளியே வரும்போது வியாதியே இல்லாம ஒரு டிகிரி சர்டிபிகேட் வாங்கிட்டு வருவீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? வியாதியே இல்லாம ஒரு சர்டிபிகேட் உங்களுக்கு கிடைக்கும். என்ன வியாதியே இல்லை, அதை நான் நம்புகிறேன், அதை விசுவாசிக்கிறேன். நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. அது என்ன சரீர சுகத்தை பெற்றுக்கொள்ளணும். நான் ரொம்ப அழகி ரொம்ப சந்தோஷமா சொல்லுவேன், என்ன ஒரு வியாதி இல்லாம ஸ்கின் ஸ்கின் டிசீஸ் கூட வியாதி தான் பாருங்க. பைபிள்ல சொல்லுது, இதுல சொல்லப்படாத வியாதிகளும் அப்படின்னு சொல்லப்படுது. உபா உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல என்ன என்ன அர்த்தம்னா, எல்லா வியாதிகளுக்கான சுகத்தை தேவன் ரெடி பண்ணி வச்சிருக்கார் கல்வாரி சிலுவையின் மூலமா. இப்போ இன்றைக்கு நம்ம பாக்குற என்ன, சுகம் என்பது தேவனுடைய சித்தம், விருப்பம். அப்போ ஒரு காரியம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன, இன்னைக்கு ஒரு அஞ்சு விதத்துல நம்ம பார்த்து கத்துக்க போறோம். வருகிற நாள்ல அதெல்லாம் பார்ப்போம். முதல் விஷயம் என்ன, சுகத்தை பற்றி பைபிள் என்ன சொல்லுது? இந்த தெய்வீக சுகம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் ஒரு டைம் சுகத்தை கொடுப்பாருன்னா, நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். நீங்க யோசிச்சிருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. என்னன்னா, ஜுரம் வந்துட்டா நம்ம ஜெபம் பண்றோம், ஜுரம் போயிடுது. மறுபடியும் ஜுரம் வந்தா ஜெபம் பண்றோம். எனக்கு ஒன்றும் புரியல பாருங்க. அதெல்லாம் யோசிப்பேன் நான். என்ன, ஜுரம் ஒரு டைம் வந்ததுன்னா அந்த ஜுரம் வரவே கூடாது, நெக்ஸ்ட் டைம் வரவே கூடாது, அது அந்த அந்த டிசீஸே வரக்கூடாது உள்ள. நான் அதை விரும்புறேன் பாருங்க. ஏன் அப்போ அந்த நம்ம அப்போ எப்படி தோணுதுன்னா, நம்ம எண்ணங்கள்ல அப்போ நம்ம நம்ம ப்ரேயர் பண்ணி உடனே போயிடுது, ஃபீவர் ஆயிடுது. ஆனா இன்னும் ஒரு ஒரு வாரம் ஒரு வாரத்துல மறுபடியும் அந்த ஃபீவர் வருது. இல்லைன்னா ஒரு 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 மூணு மாசம் கழிச்சு அதே ஃபீவர் வருது. அப்போ தேவன் சுகத்தை கொடுக்கலையா சரியா, இல்ல நம்ம சரியா இல்லையா அப்படின்னா தோணுது பாருங்க. உண்மைதானேங்க? தோணிருக்கா உங்களுக்கு? எனக்கு நிறைய தோணி இருக்கு பாருங்க. திடீர்னு நல்லா இருக்கும் உடம்பு, திடீர்னு ஃபீவர், திடீர்னு பாருங்க, உதாரணத்துக்கு பாருங்க, தலைவலி வரும். அந்த தலைவலி கரெக்டா இருக்கும், ஜெபம் பண்ண உடனே தலைவலி போயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், மறுபடியும் அந்த தலைவலி வரும். எப்படிங்க நம்ம யோசிக்கணும்? அப்போ கடவுள் சரியா சுகத்தை கொடுக்கலையா உங்களுக்கு, இல்ல நீங்க சரியா சுகத்தை பெற்றுக்கொள்ளலையா, என்ன ரீசன்? அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அப்போ தெய்வீக சுகம்ன்றது என்னன்னா, ஒரு டைம் அந்த வியாதியில இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டா அந்த வியாதி திரும்ப வராது. நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் சொல்றீங்க? ஆமாங்க, பைபிள்ல நீங்க எல்லா இடத்துலயும் பாருங்க, இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு பாருங்க, சரீரத்துல ஒரு உதிர என்னவா அந்த அவங்களுக்கு வந்து சரீர பிரகாரமான என்ன ஒரு வியாதி இருக்கு பாருங்க. அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு பன்னெண்டு வருஷம் கண்டினியூஸா பாருங்க அவங்களுக்கு உதிரப்போக்கு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சுகமாகிட்ட பிறகு அந்த லேடிக்கு மறுபடியும் அந்த வியாதி வந்திருக்குமா? எழுதி தர சான்ஸே கிடையாது, வந்திருக்காரு. இப்போ வேற விதத்துல ஏதோ அவங்க ஹீலிங் பெற்றுக்கிறாங்க பாருங்க. ஏதோ ஒரு விதத்துல பயங்கரமான ஹீலிங் தான் பாருங்க. ஹீலிங்ன்றது என்னங்க? ஒரு டைம் ஹீலிங் ஆனா மறு டைம் வரக்கூடாது வியாதி, அதுதான் ஹீலிங். ஹீலிங்குடைய வா வார்த்தையுடைய அர்த்தம் என்ன? மீட்குதல் அல்லது பழைய நிலைக்கு திரும்புறது, அதுதான் சுகத்துடைய வார்த்தையுடைய அர்த்தமே அதுதான் பாருங்க. அப்போ இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், பைபிள் சொல்லுது என்னங்க? பைபிள் சொல்லிடுச்சு, இயேசு சொல்லிட்டார் ஆல்ரெடி, நானே உங்க நோய்கள் எல்லாம் குணமாக்கும் பரிகாரி கர்த்தர்னா என்னது? எப்பா சுகம்ன்றது என்னங்க? சில பேர் நல்லா தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சுகம்ன்றது என்ன? ஒரு டைம் ஹீலிங் ஆயிடுச்சுன்னா ஹீலிங் ஆனதுதான், மறுபடியும் அதே வியாதிலாம் வராது. நீங்க என்ன பிரதர் சொல்றீங்க? அப்போ எனக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு அந்த வியாதிகள்லாம் வந்துட்டு இருக்கு, தலைவலி வருது, ஜெபம் பண்ற போயிடுது, பட் மறுபடியும் வருது, ஒரு மூணு நாள் கழிச்சு இல்ல ஒரு வாரம் கழிச்சு வந்துருது. என்ன அப்போ? அப்போ அதெல்லாம் பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். தெய்வீக தெய்வீக சுகத்தை பற்றிலாம் நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்லாம வியாதி எங்கிருந்து பிரதர் வருது இந்த லெசன்ல பார்ப்போம். மொத்தம் அஞ்சு லெசனா நம்ம பார்க்க போறோம், அஞ்சு பாடங்களாக பார்க்க போறோம். ஒண்ணு, தெய்வீக சுகம் இருக்குதா, கம்ப்ளீட் ஹீலிங் இருக்கா எனக்கு பாடியில, அதெல்லாம் பார்க்க போறோம். ரெண்டாவது, வியாதி எங்க இருந்து வருது. மூணாவது, கடவுள் விரும்புறாரா நான் இந்த இந்த உலகத்துல வியாதியே இல்லாம வாழ விரும்புறாரா? சில பேர் பாருங்க சொல்றாங்க என்னன்னா, ஆஹ் வியாதி இல்லாம எப்படி பிரதர் ஒரு மனுஷனால வாழ முடியும்? எவ்வளவு பேர் வாழ்ந்திருக்காங்க பைபிள்ல, எவ்வளவு பேர் வாழ்ந்திருக்காங்க வியாதி இல்லாமல். இன்றைக்கு எனக்கு தெரிஞ்சவங்க, நான் சொன்னல அந்த பாஸ்டர் ஒருத்தர், அந்த போதகர் பாருங்க, வியாதியே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கார் பாருங்க. வியாதியே இல்லாமல் வாழ்ந்திருக்கார் அந்த போதகர், வியாதி இல்லாம வாழ்ந்து அவர் மரிச்சிருக்கார் பாருங்க. அப்பேற்பட்ட ஆஹ் அப்பேற்பட்ட விதத்துல இருக்காங்க. எத்தனை பேர் சொல்றீங்க வியாதியே இல்லாமல் வாழ முடியுமா? நிச்சயமா வாழ முடியும். அதான் தேவன் நமக்குன்னு நமக்காக வைத்திருக்கிற அந்த சித்தமும் நோக்கமுமா இருக்குது. எத்தனை பேர் சொல்றீங்க வியாதியே இல்லாமல் தேவன் நம்மை வாழ வைப்பார் பாருங்க. அடுத்தது மூணாவது விஷயம், நாலாவது விஷயம் என்ன? நாலாவது லெசன் பாயிண்ட் என்ன பார்க்க போறோம்னா, எப்படி இந்த வியாதியில இருந்து வெளியே வருது, இல்லை எப்படி சுகத்தை பெற்றுக்கொள்றது, அதெல்லாம் டீப்பா பார்ப்போம் பாருங்க. அதுக்கப்புறம் கடைசியா அஞ்சாவது லெசனா என்ன பார்க்க போறோம்னா, சுகமே இல்லாம இருக்க முடியுமா? சுகம் பெறாம ஒரு மனுஷனால் இருக்க முடியுமா? இருக்க முடியும். பைபிள் சொல்லுது என்ன? சுகம் பெறாமல் உங்களால் இருக்க முடியும் என்று பைபிள் சொல்லுது. என்னங்க? சுகம் பெறாமல் உங்களால் இருக்க முடியும். நீங்க சர்ச்சுக்கு வார வாரம் போயிட்டு, வார வாரம் சர்ச்சுக்கு போயிட்டு நீங்க இருந்தாலும் சுகம் பெறாமல் உங்களால் இருக்க முடியுமா? இருக்க முடியும் பைபிள் சொல்லுது. அதெல்லாம் பற்றி நம்ம ஆழமாய் பார்க்க போகிறோம். அப்போ இந்த பாடசாலையுடைய அல்டிமேட் நோக்கம் என்னங்க? எதுக்காக நம்ம இங்க வந்திருக்கோம்?
சுகத்தை பற்றி தெரிந்து கொள்ள வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம என்ன, இந்த சுகம் எங்க இருந்து வருது, அது மட்டும் இல்லாம என்ன அல்டிமேட் நோக்கம் என்ன, லைஃப்ல நோயே இல்லாம வாழ்றதுக்காக தான் வந்திருக்கோம். அதெல்லாம் கத்துக்க போறோம். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்றைக்கு கலந்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவர் மீதும் தேவனுடைய அளவற்ற அன்பு இருக்குது. பாருங்க, சுகத்தை பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்கணும் பாருங்க. வியாதியை வெறுக்கணும், அக்ரெசிவா வெறுக்கணும் வியாதியை. யோசிச்சு பாருங்க, ஒரு பாம்பை கண்டா எந்த அளவுக்கு வெறுத்து ஓடுறோம், அது மாதிரி ஓடணும் பாருங்க. வியாதியை தள்ளி விடணும் இயேசுவின் நாமத்தினால. எத்தனை பேர் சொல்றீங்க? கடைசியா நம்ம ஒரே ஒரு வசனத்தை பார்த்து நம்ம முடிப்போம். பைபிள் சொல்லுது, யாத்திராகமம் பதினஞ்சு இருபத்தாறுல, ஞானே உங்க நோய்கள் எல்லாம் குணமாக்கும் பரிகாரி. பாருங்க, பைபிள்ல முதல் முதல்ல இந்த உலகத்துல சுகம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினதே கடவுள் தான். வேற எங்கேயும் பாருங்க, எந்த இடத்துலயும் கடவுள் பாருங்க, அவர் தான் முதல் முதல்ல எந்த மனுஷனும் பயன்படுத்தல பாருங்க. அவங்களுக்கு தெரியல பாருங்க, சுகம்னா என்னன்னே தெரியல, மனுஷனுக்கு தெரியாம இருந்திருக்கு, கடவுள் தான் பயன்படுத்துறாரு பாருங்க. யாத்திராகமம் பதினஞ்சு இருபத்தாறுல முதல் வார்த்தை என்ன, சுகம்ன்ற வார்த்தை பூமியிலேயே கடவுள் தான் ஃபர்ஸ்ட் பயன்படுத்துறாரு. அப்போ கடவுள் விரும்புறாரு. எத்தனை பேர் சொல்றீங்க? இன்றைக்கு நம்ம ஜெபிப்போமா? நம்ம ஜெபித்து நம்ம முடிப்போமா? இன்றைக்கு ஒரு ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் தான் கொடுத்துருக்கேன். வருகிற நாளையிலிருந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்ன சப்ஜெக்ட்ல நாளையிலிருந்து பார்ப்போம்னா, தெய்வீக சுகம் இருக்குதா, சுகத்தை பற்றி பைபிள் என்ன சொல்லுது, தெய்வீக சுகம் இருக்குதா, கம்ப்ளீட்டா என்னால ஹீல் ஆக முடியுமா? அப்பப்ப அப்பப்ப அந்த ஃபீவர் வந்துருது, ஒரு டைம் தான் வருது ஃபீவர், ஓகே, மறுபடியும் மறுபடியும் வந்துருது, அப்ப எனக்கு கம்ப்ளீட் ஹீலிங் இல்லையா, தெய்வீக சுகம் இல்லையா? எப்படி அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ தெய்வீக ஹீலிங் ஆனாங்க, அதுக்கப்புறம் அந்த ஸ்திரீக்கு வியாதி இல்லை பாருங்க. தெரியுங்களா உங்களுக்கு? பைபிள் சொல்லுது, யோசிச்சு பாருங்க. வியாதி இல்லாத வாழ்க்கை தான் நம்ம வாழணும், அதை தான் கடவுள் விரும்புறாரு பாருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க?